அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பயணங்கள் காணப்படும். எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்பு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். கடின உழைப்பின் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். கவனக்குறைவு காரணமாக பணியில் உங்களுக்கு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவில் இன்று புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். இன்று மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைக்காக இன்று பணம் செலவு செய்வீங்க. மூட்டுகளில் விரைப்பு அல்லது வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயனுள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். எதிர்பாராத வகையில் கிடைக்கும் சொத்து உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கடின உழைப்பு வெற்றி பெற்று தரும். உங்கள் முயற்சிக்கான பாராட்டு கிடைக்கும். குடும்ப வட்டாரத்தில் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுக்கு மிகுந்த திருப்தி கிடைக்கும். காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நிதி விஷயங்களை கவனமாக நீங்கள் கட்டுப்பாட்டுடன் பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பான செயல்களில் ஈடுபடுவீங்க. உங்களின் இனிமையான தகவல் தொடர்பின் மூலம் பலவற்றை சாதிப்பீங்க. உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. நீங்கள் உங்கள் பணியின் இயல்பை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, புனித மற்றும் ஆன்மீக யாத்திரங்களுக்கு இன்று நீங்கள் செய்யக்கூடிய நாள்.
ஏழைகளுக்கு உணவு அளித்தல் மற்றும் தொண்டு நடவடிக்கைகள் மூலம் நன்மை பெறலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணி சம்பந்தமான முக்கிய செயல்களில் தாமதங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்ப பெரியோர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியை மேற்கொள்வது நல்லது. பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நன்மையை பெற்றுத்தரும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளில் சிறந்த பலன்கள் காண இயலாது. அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். அகந்தை போக்கின் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பதட்டம் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்வீங்க. உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்கி கொள்வீங்க. இது உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கு. பணிகளை சிறப்பாக செயலாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமான பணிகளை கூட நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் நட்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்களின் உறவில் மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அதிக பணிகள் உங்களுக்கு காணக்கூடிய நாள். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்ற நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்ப வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சுபகாரியங்கள் தள்ளி போகும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் குறைவு. பணிகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு இசை கேட்பது, தொண்டு செய்வது, தன தான தர்மங்கள் செய்வது, உங்களுக்கு ஆன்மீக காரியங்களை பயன்படுத்துங்கள். இதனால் உங்களுக்கு மன ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை பணியில் திருப்தி நிலை குறைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் செய்பவர்கள் தங்கள் செயல்களில் தாமதங்களை உணர்வாங்க. உங்க தாயுடன் புரிந்துணர்வு கொள்வதில் சில பிரச்சனைகள் காணப்படும். இதனை தீர்த்து நல்லுறவை ஏற்படுத்துங்கள். சிறப்பான நிதி நிலைமைக்கு ஏற்ற நாள் அல்ல. பண வரவு செலவு இரண்டும் காணப்பட்டாலும் செலவு அதிகமாக இருக்கு. தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கு. சரியான நேரத்தில் சரிவிகித உணவை உட்கொள்ள வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். நீங்கள் பயணம் ஒன்றை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. தொழில் செய்பவர்களுக்கு மிதமான பலன்கள் காணக்கூடிய நாள். கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக உங்கள் நெருங்கிய உறவினர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்று உங்களுக்கு மிதமான பணவரவு காணக்கூடிய நாள். சேமிப்பதற்கான வாய்ப்பு இன்று குறைவு. இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல்வலி மற்றும் சளி வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தகவல் தொடர்பு திறமை மூலம் சிறந்த பலன்கள் காணலாம். உங்கள் திறமைகளை மேம்படுத்த இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணிகள் நேர்மையாக மேற்கொள்வீங்க. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளை கவனமாக யோசித்து பேச வேண்டும். வீட்டு பெரியவர்களுடன் உங்களுக்கு மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இன்று அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான சேமிக்க வேண்டியது அவசியம். கண் எரிச்சல் மற்றும் பல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் விஷயங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணிகளை எளிதாக முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. பணிகளில் மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. பணியில் சிறப்பாக செயலாற்ற வேண்டியது அவசியம். உங்கள் குழந்தை முன்னேற்றம் குறித்து கவலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவு செய்வதால் அவர்களுக்கும் உங்கள் துணைக்கும் மகிழ்ச்சியை அடையக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. அதிக கவலைகள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். இரவில் தூக்கமின்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானை மனதார நினச்சி உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இன்றைய நாள் உங்களுக்கு உதவும். நன்றி நண்பர்களே.